பூரம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா 50% கண்டிப்பாக பிடிவாதம் இருக்கும், 50% நேர்மைகள் அதிகமாக இருக்கும், விட்டு கொடுக்குற தன்மை அதிகமாக இருக்கும். இந்த பூரத்தோட தனித்துவம் என்னன்னா, ஒரு குடும்பம் பிரிஞ்சிருக்கு, என் வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் பூர நட்சத்திரம். அதே டைம்ல இவங்க கோபத்தினாலையும் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஸோ இந்த பூர நட்சத்திரம் எடுக்கும்போது 1ஆம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய கண்டிப்பாளர்கள். இவங்கெல்லாம் குடும்ப தலைவராக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க செய்கிற தப்பை யாருமே சுட்டி காட்டினா அவங்கள விலக்கியே வைக்கக்கூடியவங்க. ஆனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தாலும் கொஞ்சோண்டு கருணைத்தன்மையும் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். வருமானத்தை, அதாவது இவங்களோட ஏம் சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல செட்டில் ஆகி உட்கார்ந்துடணும். சிறு வயதுல கஷ்டங்களை சந்திக்கக்கூடியவங்க நிறைய பூர நட்சத்திரம் ஒரு 60% தந்தையை இழந்தவங்க, தந்தை பாசத்தை இழந்தவங்க இந்த பூரவங்க. ஏன்னா சிம்மத்துக்கு பாதகஸ்தானமே 9ஆம் இடம். ஒரு சில இடத்துல தந்தையை இழந்திருப்பாங்க, ஒரு சிலர் தந்தையை பார்த்துருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தந்தை பிரிஞ்சு இருப்பாங்க, அந்யோன்யம் இருக்காது, பாண்டிங் இருக்காது. சிறு வயதுல சில ஸ்ட்ரெஸ்ஸுங்க, சில விஷயங்கள் சொல்ல முடியாதது மனசுக்குள்ள இருக்கும். டீனேஜில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு ஒரு டீனேஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட எய்ம் என்னன்னா, ஒரு செட்டில் ஆகி உட்காரணும், நம்மளை பார்த்து எல்லாரும் கையெடுத்து கும்பிடணும், மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிடிவாதமான ஒரு எய்ம் கொண்டவங்க பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க. பூரம் 2ல பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலேஜபிள் பர்சன். அதே நேரத்துல நிறைய விஷயத்த ஏமாந்து போறவங்க பூரம் 2. ஏன்னா நவாம்சத்துல இந்த சுக்கிர பகவானே நீச்சமடைகிற ராசி. ஸோ இவங்களுக்கு வந்து பேச தெரியாது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. இந்த பூரம் 2க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவோ இல்லை ஒரு அப்பாவோ கைடன்ஸ்க்கு கரெக்டாக ஒரு ஆள், இல்லை லைஃப் பார்ட்னர் ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ நல்ல ஒரு கைடன்ஸாக ஒரு ஆள் நின்றுட்டாங்கன்னா சூப்பராக வந்துடுவாங்க. இவங்களுக்கு கைடன்ஸ்க்கு ஆள் இல்லைன்னா இவங்க நடத்தையே மாறி போகக்கூடிய சூழலும் ஏற்படி போகும். அப்போ பூரம் 2ல பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டில் ஒரு குழந்தை பூரம் 2ல இருக்கா, அதுக்கு கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. யாராவது ஒருத்தர் கண்ட்ரோல்ல இருக்கிற வரைக்கும் இவங்க ஏமாற மாட்டாங்க இல்லையா? லைஃப்ல கண்டிப்பாக ஒரு பண மோசடியோ இல்லை பண நண்பர்களாலோ இல்லைனாக்கா நெருங்கிய ஒரு உறவுனாலேயோ ஒரு பணத்தை ஏமாறுவாங்க.